தினமும் ஒரு ஒரு நாளும் அதுக்கு முன்னாடி இருந்த நாளை விட மேல போயிட்டு இருக்கு. எந்த அர்த்தத்துல தமிழகம் தலை நிமிர்ந்திருக்கிறது, எந்த அர்த்தத்துல தமிழகத்துல மக்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு எந்த அர்த்தத்துல சொல்றாங்க ஐயா? Law and order failure, agriculture failure, urban development failure, ration கடை ஃபெயிலியர், அங்கே வரக்கூடிய பொருளை வாங்கி பாருங்க, road failure, municipality corporation tax collection, garbage குப்பை ஃபெயிலியர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியர். சக்சஸ் ஆன ஒரே ஒரு இடம், போன தீபாவளிக்கு ரெக்கார்டு கலெக்ஷன் டாஸ்மாக், இந்த பொங்கலுக்கு ரெக்கார்டு கலெக்ஷன் டாஸ்மாக். இது ஒண்ணுதான் சக்சஸ். ஒரு ஒரு பொங்கலுக்கும் ஒரு ஒரு தீபாவளிக்கும் இதுவரை தமிழகத்துல இந்த அளவுக்கு சரக்கு விற்கப்படவில்லை, இன்னைக்கு வித்திருக்கிறாங்க, அது சக்சஸ். udhayanidhi stalin எடுக்கக்கூடிய படங்கள் அது அதிகம். இது ரெண்டும் தான் தமிழகத்திலே அதிகமாகி கொண்டிருப்பது. udhayanidhi ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய பணம் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, முதலமைச்சர் யோசிச்சார், ஏன்பா படத்தை நாமளே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்டர் அதுக்கு வெளியிருந்து வரணும், அதுக்கு கிருத்திகா ஸ்டாலின் அந்த அம்மாவே டைரக்டரா போட்டுரு பாருங்க, கொடுமை பாருங்க. அந்த அம்மா படம் எடுக்குமா, இவர் படம் ப்ரொடியூஸ் பண்ணுவாரா, நீங்கள் நானும் வேலை இல்லாதவங்க தியேட்டர்ல உட்கார்ந்து அந்த படத்தை பார்க்கணுமா? கொடுமை பாருங்க. தமிழகத்திலே எந்த பிரச்சனைகளை பற்றி யார் பேச வேண்டும்? முதலமைச்சர் வாயை திறந்து வேங்க வேலை பத்தி பேச மாட்டாருங்க. வாயை திறந்து பேசுவது udhayanidhi ஸ்டாலின்ல ப்ரொடக்ஷன்ல வந்த ஒரு படத்தை பார்த்துட்டு என் கண்ணு கலங்கிருச்சுப்பா, நெஞ்சு புண்ணாயிருச்சுப்பா அப்படின்னு ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுவாரு. ஆறு மாசத்துக்கு ஒருப்பா. இன்னைக்கு வேங்கை வயல்ல ஒட்டி இருக்கிறாங்க, இன்னைக்கு காலைல போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க. ஐயா மூணு வருஷம் ஆச்சு வேங்கை வயல், இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு. அதனால சிஐடி இந்த வேங்கை வயல்ல யார் இந்த அநியாயத்தை செய்தார்களோ சிஐடி அவங்களுக்கு நாங்க இன்னைக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த இருக்கின்றோம். எதற்கென்றால் இன்னும் கண்டுபிடிக்க முடியாததற்கு அப்படின்னு ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்துல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க ஐயா, முதலமைச்சர் வீட்டில இருந்து மூணு கிலோமீட்டர். இந்தியாவிலே ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகம், தமிழகத்துல நம்பர் ஒன் பல்கலைக்கழகம் இன்ஜினியரிங் பொறியியல் சைட்ல. அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள சாயந்தரம் ஏழரை மணிக்கு இருபத்தி மூன்று டிசம்பர் காம்பவுண்டுக்குள்ள ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. அதை பத்தி இன்னும் வாய் திறந்து பேசுறானா பாருங்க, வாய் திறந்து பேசுறாங்களா பாருங்க. இருபத்தி மூன்றாம் தேதி நடந்ததுக்கு எஃப்ஐஆர் இருபத்தி அஞ்சாம் தேதி டிசம்பர், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் டிசம்பர் எஃப்ஐஆர் லீக். அதன் பிறகு போலீஸ் கமிஷனர் மெனக்கெட்டு பேசுறார், இல்ல இல்ல ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் ஒருத்தர் தான். இன்னைக்கு எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் அது வேற மாதிரி வருது. இதெல்லாம் ஒரு பக்கம், நீங்களே யோசிச்சு பாருங்க.